மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதத்துல உங்களுடைய ராசியிலேயே லாபஸ்தானாதிபதியாகப்பட்ட அந்த செவ்வாய் வீற்றிருக்கிறாரு இந்த மாதத்துல இது ஒரு மிகப்பெரிய ஒரு நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் மிதன ராசி அன்பர்கள் எப்போதுமே ஒரு சுயநலம் பாராமல் எல்லாருமே நல்லா இருக்கணும் நம்ம நல்லா இருக்கிறத விட நம்மை சார்ந்து இருப்பவர்கள் நல்லா இருக்கணும் அதே சமயத்தில் பாசிட்டிவ் திங்கிங் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு நிறைய இருக்கும் அதே சமயத்தில் மற்றவர்களை சட்டுன்னு நம்ப கூடியவர்கள் எந்த விதமான ஒரு ஒளிவு மறைவும் இல்லாமல் தன்னுடைய எண்ணத்துல இந்த மிதன ராசி அன்பர்கள் ஒளிவு மறைவே இருக்காது ஏதாவது செய்யறதா இருந்தா கூட அந்த குடும்பத்துல உடனே ஒரு ஆலோசனை பண்ணிப்பாங்க அடுத்து பாத்தீங்கன்னா அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்களையும் சேர்த்து அந்த விஷயத்துல இன்வால்வ் பண்ணுவீங்க அதே சமயத்துல வேற யாருக்காவது த இல்ல உறவினர்களுக்கோ யாருக்கு எது நடந்தாலும் சரி அந்த இடத்துல முன்னின்று போய் உதவி செய்பவர்களும் நீங்க மிதன ராசி நண்பர்களாக இருப்பீங்க கடந்த காலத்துல அந்த நெருங்கிய ஒரு நண்பர்கள் நெருங்கிய உறவினர்கள் மூலமாக நெருங்கிய நபர்கள் மூலமாக அதிகமான ஒரு அவமானங்களையும் சந்திச்சிருக்கிறீங்க ஒரு ஒன் இயர் பேக் அதெல்லாம் மறந்து போய் திரும்பியும் அவர்களுக்கிட்டே ஒரு ஒரு நல்ல விதமாக பழகக்கூடியவர்கள்னா இந்த மிதனராசி நண்பர்களாக தான் இருப்பீங்க இப்போ உங்களுடைய எண்ணம் எல்லாமே எப்படி இருக்கு என்னுடைய வாழ்க்கையில நான் இழந்தது எல்லாத்தையுமே மீட்டு எடுக்கணும் அடுத்து என்னுடைய வாழ்க்கையில நான் பேக் டு நல்ல ஒரு அடையாளத்தை நான் இந்த சமுதாயத்துல கொடுக்கணும் ஒரு எண்ணம் மேலோங்கி இருக்கு இந்த மிதனராசி என்பர்களுக்கு இந்த மார்ச் மாதம் இந்த மிதன ராசி என்பர்களுக்கு இருக்க போது அந்த லாப ஸ்தானாதிபதி அடுத்து ருணரோக சத்ருஸ்தானாதிபதி ருணரோக சத்ரு ஒரு பாவகத்துக்கு உண்டான மறுபெயரே பாத்தீங்கன்னா யாரா இருந்தாலும் சமாளிக்க கூடிய ஒரு திறமை இந்த மிதன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல வந்துடும் நிறைய எதிரிகளை சம்பாதிச்சு வச்சிருக்கீங்க ஏன்னா நீங்க எல்லார்கிட்டையும் ரொம்ப வெகுளித்தனமாக ஒரு இன்னொண்டாக நீங்க பழகும் போது எல்லாருடைய கவனமும் எல்லாருடைய ஈர்ப்பும் உங்க மேலதான் இருக்கும் இத பிடிக்காம இதை தவிர்க்கறதுக்காக சில பேர் உங்களுக்கு ஒரு சில சூழ்ச்சியான விஷயங்கள்லாம் உங்களுக்குள்ளேயே செய்வதற்கு ஆள் எல்லாம் இருக்கிறாங்க அதனால அவர்களை கூட சமாளிக்க கூடிய ஒரு திறமை அந்த செவ்வாய்கிறது பாத்தீங்கன்னா ஒரு தைரியமான ஒரு மனதிடத்தை உடையவர்கள் தான் அந்த செவ்வாய் ராசியிலேயே அதாவது அந்த ராசியிலேயே இருக்கும் போது அதனால அந்த செவ்வாய் இருக்கும் போது மிக அதிகமான ஒரு தன்னம்பிக்கையையும் ஒரு மனோதிடத்தையும் இந்த மாதத்துல நீங்க வச்சுக்கிட்டு எல்லாரையும் சமாளிக்க கூடிய ஒரு திறமை உடையவர்களாக இருப்பீங்க அந்த இடத்துல உங்களுடைய தொழிலுக்குண்டான முயற்சிகள் நூறு சதவீதம் நன்மையை அளிக்கக்கூடிய ஒரு முயற்சி முயற்சிகளாக இருக்கும் நாள் வரைக்கும் நீங்க தொழில்ல ஏதாவது ஒரு சேஞ்சஸ் பண்ணணும் வாங்கி போட்டு ஒரு புதுசா ஏதாவது கண்டுபிடிக்கிறீங்க ஒரு புது ப்ராடக்ட் கொண்டு வரலாம் அதாவது அந்த கொண்டு வரலாம் பாக்கும்போது அதுல நிறைய தடைகள் அதை செய்ய விடாம சில பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு வந்துட்டு இருக்கும் அதே இடத்துல அந்த வருமான பாதிப்பும் உங்களுக்கு இருந்திருக்கும் இது எல்லாமே விலகி போயாச்சு இந்த மார்ச் மாதத்துல நீங்க என்ன செய்யணும் எந்த இது ப்ராடக்ட் புதுசா நீங்க இன்ட்ரடியூஸ் பண்ணனும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த தொழில முழுமையாக அதை சாதிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கு அதன் மூலமாக நல்ல லாபங்கள் வருமானங்கள் மேலும் மேலும் அந்த தொழிலுக்குண்டான ஒரு வளர்ச்சிகள் எல்லாமே கிடைக்கும் ஏன்னா உங்களுடைய பத்தாம் இடத்துல இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா புதன் சுக்ரன் ராகு மாதத்தின் முற்பகுதியில இருக்கிறாங்க அடுத்த மாதத்தின் பிற்பகுதியில பாத்தீங்கன்னா சூரியன் சனி புதன் சுக்ரன் இந்த மாதிரியான ஐந்து கிரகங்களும் சேர்க்கை பெற்று இருக்கும்போது தொழில் ரொம்ப ஸ்ட்ராங் ஒரு இருக்க இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு லாபஸ்தானாதிபதி ஆட்டோமேட்டிக்கா உங்களுடைய ராசியிலே இருக்கிறார் சொல்லவே வேண்டாம் அந்த தொழில வரக்கூடிய லாபம் எல்லாமே மூலதனமாக மாறுவதற்கு உண்டான ஒரு தருணமாக தான் இருக்க போது ஏன்னா நான்காம் விட்டு அதிபதியாகப்பட்ட அந்த புதனும் உங்களுடைய தொழில் ஸ்தானத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக அந்த தொழில் மேலும் மேலும் நூறு சதவீதம் வளர்ச்சியை எவ்வளவுக்கு எவ்வளவு அதல பாதாளத்துக்கு போச்சோ இந்த தொழில் இந்த மிதுனராசி என்பர்களுக்கு அது எல்லாத்தையுமே இந்த மாதத்துல மீட்டெடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும் நிறைய மிதுனராசி என்பர்கள் ஷேர் மார்க்கெட்ல எல்லாம் நிறைய காசு லாஸ் பண்ணியிருப்பீங்க அது எல்லாத்தையுமே இந்த மாதத்துல மீட்டெடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா வேறு வழியில உங்களுக்கு அந்த வருமானம் வரக்கூடிய ஒரு தருணம் எந்த ஷேர் மார்க்கெட்ல நீங்க இழந்தீங்களோ அந்த ஷேர் மார்க்கெட்டின் மூலமாக இல்லாமல் வேற வழியில உங்களுக்கு அந்த அந்த வருமானங்கள் வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது உதாரணத்துக்கு நீங்க ஒரு வேலையிலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதவி உயர்வு அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இன்க்ரிமெண்ட் நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் அங்கீகாரமும் அந்த வேலையில கிடைப்பதற்கு உண்டான ஒரு மாதமாக தான் இந்த மார்ச் மாதம் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது இந்த காலகட்டத்துல மித ராசி என்பர்கள் புதிதாக தொழில் தொடங்குறதுக்கு முயற்சிகள் பண்ணலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக அதற்குண்டான முயற்சிகள் நூறு சதவீதம் வெற்றியை தரக்கூடிய ஒரு முயற்சியாக தான் இருக்கும் நீங்க என்ன செஞ்சாலும் சரி அந்த முயற்சிகள் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு லாபத்தை அந்த தொழில் மூலமாக ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் உங்களுடைய மனநிலை பாத்தீங்கன்னா எல்லாமே ஒரு பாசிட்டிவா நடக்கணும் நடந்துரும் அப்படின்ற மாதிரியான ஒரு தான் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இந்த மார்ச் மாதம் இருக்க போகுது இந்த பாசிட்டிவான ஒரு எண்ணங்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு நேர்மறையான ஒரு வாழ்க்கைக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு தருணம் குடும்பத்துல ஆயிரம் குழப்பங்கள் இருந்தாலும் இந்த மாதத்துல ஒரு ஸ்டெடியாக ஒரு ஸ்திரத்தன்மையோட எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் ஒரு அங்கீகாரமாக இதுதான் நம்ம முடிவெடுக்க போறோம் இதுதான் செய்யணும் ஏன் குழம்பிக்கிட்டே இருக்கிறோம் நம்ம இந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்ற முடிவை எடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மிதன ராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதம் இருக்க போது இந்த காலகட்டத்துல ஏழாம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த குரு பகவான் உங்களுடைய பனிரெண்டாம் இடத்துல வக்கரமா இருக்கிறார் ஆனால திருமண முயற்சிகள்ல சின்ன ஒரு தடைகள் இந்த மாதத்துல இருக்கு திருமண முயற்சிகள் எடுக்கும் போது அதுல ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வருது உங்களுக்கு திருமண முயற்சிகள் எடுக்கும் போதே ஏதோ ஒரு எங்களுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவா இல்ல ஏதோ ஒரு நெகட்டிவா தோணுது அப்படின்னா அதை ஓ ஓரம் கட்டி எடுங்க இந்த மாசம் எடுக்க வேண்டாம் அடுத்த மாசம் நீங்க அதற்குண்டான முயற்சிகள்ல எடுக்கலாம் இந்த ராசி என்பர்கள் ஏன்னா நிறைய மிதனராசி என்பர்கள் இப்பதான் ஓரளவுக்கு செட் ஆயிட்டு வரையீங்க அப்போ அடுத்த ஒரு வாழ்க்கை தரத்தின் ஒரு உயர்வாக தான் இந்த திருமண முயற்சிகள்லாம் நம்ம ஈடுபடுறோம் அப்படி இருக்கும்போது திருமண முயற்சி ஃபர்ஸ்டே நம்ம பண்ணும்போது ஏதோ ஒரு தடை வருது உங்களை அறியாம ஏதோ ஒரு மனசுல ஒரு நெகட்டிவா தோணுது அப்படின்ற போது அதுல ஒரு சின்ன ஒரு இழுபறி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அதனால ஏதாவது ஒண்ணு தடையா இருந்துச்சு அப்படின்னா ஓரங்கட்டி கட்டி வச்சிடுங்க அதுக்கப்புறமா அதை நீங்க பாத்துக்கலாம் ஏன்னா உங்களுடைய ஏழாம் வீடு அதிபதி உங்களுடைய பனிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால சின்னதா விரயங்கள் மன கஷ்டங்கள் அடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே திருமணம் ஆனாலும் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இந்த மாசத்துல இப்பதான் புதுசா திருமணம் ஆயிருக்கிறாங்க ஒரு நாலு மாசம் ஆகுது அப்படின்னா இந்த மாதத்துல அந்த திருமணத்தில் புதுசா இருக்கக்கூடிய தம்பதியர்களுக்கு சின்னதா கருத்து வேறுபாடோ இல்ல அந்த திருமணம் மூலமாக ஏதாவது ஒரு வெளியே செலவோ இல்லை ஏதாவது ஒரு நோய் தொந்தரவோ ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அதனால இதை பெரிய அளவு நீங்க மனதளவுல போட்டு பாதிக்கப்பட்டுக்க வேண்டாம் ஏன்னா உங்களுக்கு இந்த காலகட்டத்துல வேலை அமைப்பு நல்லா இருக்கு தொழில் அமைப்பு நல்லா இருக்கு வருமான அமைப்பு நல்லா இருக்கு இது எல்லாமே நல்லா இருக்கும் போது இந்த திருமணம் சம்பந்தமாக சில விஷயங்கள்ல மாத்திரம் சின்னதா ஒரு பேக்லாக் இருக்குது இந்த மிதன ராசி அன்பர்களுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா குடும்ப உறவுகள்ல சில விரிசல்கள் இருந்திருக்கு இந்த மிதனராசி என்பர்களுக்கு குடும்ப உறவுகள் இந்த மார்ச் பிளஸ் ஏப்ரல் மாசத்துக்கு ரெண்டு மாசத்துக்கு மட்டும் சில தேவையில்லாத பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகரிக்க கூடறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அதை நீங்க பெரிய அளவு மனசுல போட்டு குழப்பிக்காம இந்த ராசி என்பர்கள் அடுத்த கட்ட ஒரு நீங்க நகர்ந்தீங்கன்னா மிக பெரிய அளவு அந்த குடும்பத்துல பாதிப்பு இருக்காது ஏதோ ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் ஒரு வார்த்தைகள்ல நிதானமா நீங்க கவனமா இருந்துட்டீங்கன்னாலே போதும் மிதனராசி என்பர்களுக்கு அந்த குடும்பத்துல ஒரு பெரிய அளவு பாதிப்புகள் இந்த மாதத்துல இருக்காது இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம் இந்த உங்களுடைய சுய ஜாதகத்துல தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயிண்ட்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா நன்றி வணக்கம்